அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடுக, தோப்பு எல்லாமே இருக்குங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரி புத்தூர் அந்த ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கரா எம்டி பூமிங்க, ப்ளைன் பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து பென்சிங் போட்டிருக்காங்க. நாலு ஏக்கராவுக்கு ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அடி வருங்க. அதிகமான ரோடு பேஸுங்க நாலு ஏக்கராவுக்கு. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயுங்க. பாருங்க, அங்கே ஆரம்பிக்குது ஃபென்சிங்கில். ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு பேஸ் வீடியோவில் காமிக்கிறனுங்க. கார்னர் சைட்டுங்க, ரெண்டு பக்கம் தார் ரோடுங்க. சூப்பரான பூமிங்க. பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புகளாக இருக்குங்க. கம்பெனிஸ் கட்டுறதுக்கு சூப்பர் பூமி இது. ஏன்னா ரோடு வசதி அதிகமாக இருக்குங்க. ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா டாட்டா வாழை போட்டுங்க, டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க, நல்லா குவாலிட்டியாக. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பூமி வந்து விற்பனைக்கு வந்து ஒரு சில பூமி மட்டும்தான் இருக்குதுங்க. நீங்கள் வந்து விசாரிச்சா வேணாலும் பாருங்கள். செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பூமியிலே இல்லைங்க. இது வந்து நாலு ஏக்கரா, உங்களுக்கு நாலு ஏக்கரா டோட்டலாக வேணாலும் எடுத்துக்கலாம். பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு நீங்கள் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வந்து ஓனர் வந்து பிரித்து கொடுக்குறாங்க. நல்ல சூப்பரான பூமி, புது ரோடுங்க. ரோடு பேஸ் பாருங்க, அதிகமான ரோடு, கார்னர் சைட்டுங்க. செம்மண் பூமிங்க, நல்லா செம்மண் பூமி. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க, வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கர், நாலு ஏக்கர் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாலு ஏக்கரா வாங்கினீங்கன்னா சூப்பரான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே வாங்கி வச்சுருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ரீசேல் பண்ணால் நல்ல வேல்யூ கிடைக்குங்க. ஒரு ஃபேக்ட்ரி கட்டணுன்னாலும் அருமையான பூமிங்க. நல்லா ரோடு பேஸுங்க, நல்லா அதிகமான ரோடு பேஸு. டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லீகலாக தெளிவாக இருக்குங்க. கார்னர்னால் வந்து கிழக்கும் தெற்கும் பார்த்து கார்னர் சைட்டுங்க. ரோடு பேஸ் நல்லா ரோடு பேஸுங்க. அங்கே ஆரம்பித்து நம்ம வந்துட்டே இருக்கிறோம். நம்ம மூயில பாருங்க ரோடு பேஸ். செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க இந்த பூமி. இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குங்க.
ஃபுல் ரோடு பேஸுங்க பாருங்கன்னா, ஃபுல்லாக இந்த சைடும் ரோடு இருக்குங்க. இந்த மாதிரிக்கு ரோடு வசதியில் வந்து பூமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ப்ராப்பர்ட்டியில் இவ்வளோ ரோடு வசதி இருக்காதுங்க. ஏதாவது ஒரு சில ப்ரா ப்ராப்பர்ட்டியில் மட்டும்தான் வந்து இவ்வளவு ரோடு வசதியோடு கிடைக்குங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, ஏரியா பாருங்கள், எல்லாமே தென்னந்தோப்பு நல்லா க்ரீனாக இருக்குங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்துங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வில்லேஜ் இருக்குங்க. இதோட முடிஞ்சிருச்சுங்க. பாருங்க, அந்த ப்ளூ கலர் தெரியுது பாருங்க, அதான் பார்டர். இதோட முடிஞ்சிருச்சுங்க. அங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் வருங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.